Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிவன் கண் கூடைக்கு எப்படி கார்னர் டேர்ன் பண்ணுறது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு மெத்தடில் இதுக்கு வந்து கார்னர் திருப்புறது எப்படின்னு நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ்க்கெல்லாம் புரியும்படி ரொம்ப சுலபமாக ஈஸியாக தான் நான் வந்து சொல்லியிருக்கேங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். கார்னர் எப்படி திருப்புறன்னு பார்க்கலாம். ரன்னிங் ஒயரை வந்து உள்ளே சொருகிறதுக்கு இவ்வளோ தூரம் விட்டுட்டு ஃபஸ்ட்டு not வந்து நம்ம நார்மல் நாட்டில் தான் ஜாயின் பண்ணணும். இது நம்ம நார்மல் நாட்டில் ஜாயின் பண்ணும்போது ஏணிப்படி முடிச்சு வச்சு இந்த லைனை முடிச்சுட்டு அடுத்த லைன் போகிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏணிப்படி முடிச்சு போடுறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட் not வந்து நம்ம நார்மல் நாட்டில் போடுறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம நார்மல் not போட்டுக்கலாம். இப்போ நார்மல் not போட்டாச்சுங்க. இப்போ இந்த சைடில் விட்டுருக்கோம் இல்லையா, இது சொருகிறதுக்கு இந்த ஒயரை வந்து இப்படி உள்பக்கமாக திருப்பி நீங்கள் சொருகிக்கங்க. உள்பக்கமாக திருப்பி எல்லா ஒயரும் உள்ளே வந்து சொருகி விட்டுறணும். அப்போ தான் வந்து இது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக வந்து நம்ம இப்படி எல்லாமே உள்ளே சொருகி விட்டுறணும். சரிங்களா? எல்லா ஒயரும் உள்பக்கமாக சொருகி விட்டுருங்க. இப்போ ஃபஸ்ட் not வந்து நம்ம நார்மல் நாட்டில் போட்டாச்சு. அடுத்தது வந்து சிவன் கண் நாட் போடணும். சிவன் கண் நாட் எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இந்த மேலே இருக்கிற இந்த ஒயரை எடுத்து இப்படி லெஃப்ட் சைடில் மடிச்சுக்கிறோம். ரன்னிங் ஒயர் இப்படி மேல் பக்கமாக வச்சு இந்த ரன்னிங் ஒயரை இப்படி எஸ் மாதிரி இந்த ஹோலில் இப்படி உள்ளே விடணும். இப்போ நம்ம மடித்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னாவே இப்படி எஸ் மாதிரி தான் இருக்கணும், உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த ஒயர் எடுத்து இந்த ஹோலில் ரன்னிங் ஒயர் ஹோலில் இப்படி உள்ளே விட்டு ஒயரை வந்து இழுத்து டைட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு ஹோல் வந்து இந்த சிவன் கண் வந்து கரெக்டாக தெரியும் பாருங்க. இப்போ அடுத்து வந்து நார்மல் நாட்டு. இன்னும் ரெண்டு நாட் போடணும் கார்னர் திருப்பருக்கு. அது கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்கலாம். இப்போ இந்த நாட் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் நாட்டில் போட்டிருக்கோம். கடைசியாக முடிக்கும்போது நார்மல் நாட்டில் வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல நீங்கள் சிவன் கண் நாட்டில் போடணும். சைடில் இருக்க பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை இப்படி வந்து லெஃப்ட் சைடில் வர மாதிரி மடித்து வச்சுக்கணும். ரன்னிங் ஒயரை இப்படி மேல் பக்கமாக வச்சு எஸ் மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நாட்டை வந்து டைட் பண்ணிக்கலாம்.
இப்படி இது வந்து கொஞ்சம் அன்ஈவனாக தான் இருக்குங்க. ஃபஸ்ட் லைன் மட்டும் வந்து இப்படி தான் இருக்கும். மறுபடியும் மேலே வர வர உங்களுக்கு கூட கரெக்டாக வந்துக்கும். சரிங்களா? இப்போ நம்ம சிவன் கண் போட்டோம். அடுத்தது நார்மல் not போடணும். கேப் மட்டும் அதிகமாக வராமல் பார்த்துக்குங்க. கொஞ்சம் கேப் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நீங்கள் கிட்ட நெருக்கி போட்டிங்கன்னா அவ்வளோக்கா தெரியாது. ஃபஸ்ட் லைன் மட்டும்தான் உங்களுக்கு இப்படி தெரியும். மேலே போகும்போது உங்களுக்கு சிவன் கண்லேயே வந்துடும். நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. அப்போ தான் கிட்ட நெருக்கமாக வருங்க. இல்லைன்னா கேப் வந்து அதிகமாக தெரியும் அந்த சைடில். உங்களுக்கு கூட மேலே வரும்போது இப்படி தெரியாதுங்க. இது அடிப்பாகத்துக்குள்ளே போயிடும், அதனால வெளியில் தெரியாது.
வீடியோ லென்த்தாக போகிறதுனால கொஞ்சம் இந்த இடத்துல நம்ம ஸ்பீடாக பார்க்கலாங்க.
இப்போ நம்ம செகண்ட் கார்னர் திருப்புற வரைக்கும் நம்ம போட்டு வந்தாச்சு. நமக்கு நார்மல் not போட்டுக்கலாம். அடுத்தது சிவன் கண் நாட். இப்போ பாருங்க, இந்த இடத்துல சிவன் கண் நாட் தெரியுது, தெரியுதுங்களா? இந்த கண் வந்து அப்படியே தெரியும். இந்த உங்களுக்கு வந்து இந்த சைடில் மட்டும்தான் அன்ஈவனாக இந்த இருக்கும். இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக தான் எப்போ இருக்கிற மாதிரியே தான் வருங்க. அதில் எந்த மாற்றம் வராது. இந்த சைடுக்கு மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி தெரியும். அது ஃபர்ஸ்ட் லைனுக்கு மட்டும்தான் தெரியும். மேலே கூட வளர்ந்து வரும்போது உங்களுக்கு இதே மாதிரி தான் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி வராது. ஒரு லைனுக்கு மட்டும்தான் இப்படி வரும். ஓகேங்களா? சுற்றி வர போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 4 பக்கமும் நம்ம கார்னர் திருப்பியாச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த சைடில் மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாட் வந்து அன்ஈவனாக வந்திருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த சைடில் மட்டும்தான் வரும்.
இந்த சைடில் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும் பாருங்க. ஒன்று வந்து ஸ்டாண்டிங் லைனு, ஒன்று வந்து ஸ்லீப்பிங் லைன், இப்படி தான் வந்து இந்த லைனில் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அன்ஈவனாக கொஞ்சம் கேப் வந்து அன்ஈவனாக தெரியும். தெரியுதுங்களா? இந்த சைட்லேயும் அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கிட்ட நெருக்கி போட்டுக்குங்க. ஏன்னா ரொம்ப கேப் வந்து ரொம்ப பெருசாக தெரிஞ்சிட போகுது. அதுக்காக வந்து கொஞ்சம் நெருக்கி போட்டுக்குங்க. அடுத்த லைன் நீங்கள் ரெண்டாவது லைன் மேலே வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ஸ்டாண்டிங் லைன், ஸ்லிப்பிங் லைன் இப்படி வந்துடும். இந்த ஒரு லைன் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மெத்தடில் இப்படி வரும். இப்போ இந்த மெத்தடில் எப்படி போடணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? இப்போ அடுத்த மெத்தட் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் போட்டு வந்தாச்சு. அடிப்பாகத்தில் சென்டர் லைன்ல இருந்து மேலே ஒரு 3 லைனும் கீழே 3 லைன், மொத்தம் 7 லைன் வந்து நம்ம போட்டு வந்தாச்சுங்க. இப்போ கார்னர் எப்படி திருப்புறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ரன்னிங் ஒயரை இப்படி உள்பக்கமாக சொருகருக்கு இவ்வளோ தூரம் விட்டுருங்க. உள்ள சொருகருக்கு இவ்வளோ தூரம் விட்டுட்டு இந்த நாட்டில இருந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் not வந்து நீங்கள் நார்மல் நாட்டில் போட்டுக்குங்க. இப்படி ஃபர்ஸ்ட் not வந்து நார்மல் நாட்டில் போட்டோம்னா நம்ம ஏணிப்படி முடிச்சு வச்சு அடுத்த லைனுக்கு போகும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நார்மல் not வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம சிவன் கண்ணில் போடும்போது பார்த்தீங்கன்னா சிவன் கண் நாட்டில் ஃபர்ஸ்ட் ரன்னிங் ஒயரை நம்ம ஜாயின் பண்ணோம்னா லேடர் not வந்து போட முடியாது. அதுக்காக நீங்கள் வந்து நார்மல் not வந்து ஃபர்ஸ்ட் நாட்டாக போட்டுக்குங்க. நார்மல் நாட்டில் போட்டோம்னா தான் ஏணிப்படி முடிச்சு போடுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நார்மல் நாட்டில் நம்ம ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து சிவன் கண் நாட் போடணும். அடுத்து நார்மல் நாட்டு. இன்னும் 3 நாட் போடணும். கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்கலாங்க. வீடியோ வந்து லென்த்தியாக போகுது, அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்கலாம்.
நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என்னோடய வீடியோ எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் போட்டு வந்தாச்சு. அடுத்தது இந்த சைடில் கார்னர் திருப்பறக்கு நம்ம இப்படி திருப்பிக்குவோம். இப்படி திருப்பிட்டு இந்த சைடில் நம்ம இது வந்து ரன்னிங் ஒயரு. இப்போ நம்ம இந்த சைடில் விட்டுருக்கோம் இல்லையா, இந்த ஒயர் அளவுக்கே நம்ம அளந்து எடுத்துக்கணும். இப்போ 1 ரோல் கூட, 2 ரோலு, 3 ரோலு, 4 ரோல், இந்த மாதிரி எந்த சைஸில் நம்ம கூட போட்டாலும் இந்த சைடில் விட்டுருக்கிற ஒயர் அளவுக்கே நம்ம அளந்துட்டு அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து உள்ள சொருகிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணுங்க ஒயரு. இப்போ ஒரு ஒயர் வந்து எக்ஸ்ட்ரா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த சாண்டல் கலர் தான் சைடில் இருக்கு. இந்த ஒயர் இந்த கலர்லயே நான் வந்து ஒயர் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இதை வந்து இது வந்து ரன்னிங் ஒயர், இது விட்டுட்டு இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த நாட்டில் இந்த ஒயரை வந்து நம்ம சொருகிக்கலாம். கொஞ்சம் உள்ளே கொஞ்சம் அதிகமாகவே சொருகிக்கிங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கணும், அதுக்காக உள்ளே வந்து நம்ம சொருகி விட்டுக்கிறோம். இப்படி உள்ளே சொருகியாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம லாஸ்ட்டாக வந்து நார்மல் not நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா? ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம நார்மல் not இந்த இடத்துல போட்டோம் இல்லையா? இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ சொருகணும் இல்லை, இந்த ஒயரை தான் நம்ம வந்து நாட் போடணும். இப்போ இந்த இடத்துல சிவன் கண் நாட் நம்ம போடணும். இப்போ ஒயரை வந்து இப்படி மடிச்சுட்டு ரன்னிங் ஒயர் இப்படி மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. இந்த ஒயர் இப்படி மடித்து இந்த இதுக்கு இந்த ஹோலில் இப்படி வெளில விட்டு இப்படி தான் நம்ம போடணும். அடுத்து இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ஒயரில் நம்ம நார்மல் not போட்டுக்கலாம். இப்போ அடுத்து சிவன் கண் நாட், ஒரு சிவன் கண் நாட், ஒரு நார்மல் not, இப்படியே தான் நம்ம போடணும் இந்த கூடை ஃபுல்லாகவே. இப்போ பாருங்கள், இந்த கண் ஷேப்புக்கே தான் நமக்கு இந்த சைடில் கார்னர் திருப்பினதுக்கப்புறம் நமக்கு இப்படியே தான் அந்த கண் மாதிரி தான் வரும். சிவன் கண் மாதிரியே தான் சுற்றி வர வரும். எல்லா ஒயரும் ரெண்டு ரெண்டாக ஜோடி ஜோடியாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. இப்போ இந்த ரெண்டு ஒயரும் ஜோடியாகும். இப்போ இந்த ரெண்டும் நமக்கு ஜோடியாக இருக்கும். இந்த ரெண்டு ஒயரும் ஜோடி. இப்படி தான் வந்து நமக்கு கூட போட்டுட்டு வரும்போது வரும். அடுத்து இந்த ரெண்டு ஜோடியில் ஃபஸ்ட் இருக்கிற இந்த ஒயரில் நம்ம போடணும். இதில் சிவன் கண் போடுறோம். அடுத்தது இந்த ஒயரில் நம்ம நார்மல் not போடுறோம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு? அடுத்து இந்த ஜோடியில் இந்த ரெண்டு ஒயரும் ஜோடியாக இருக்கா, இந்த ஜோடி ஒயரில் ஃபஸ்ட் இருக்கிற இந்த ஒயரில் நம்ம சிவன் கண் நாட் போடுறோம்.
அடுத்தது நார்மல் நாட்டு. இப்போ ரன்னிங் ஒயர் வந்து ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு கார்னர் வந்து நம்ம திருப்பிட்டோம். இப்போ ரெண்டாவது கார்னர் கிட்ட நம்ம திருப்பி வந்தாச்சு. இப்போ ரெண்டாவது கார்னருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ரன்னிங் ஒயரு, இந்த சைடில் இருக்கிற இந்த மெரூன் கலர் ஒயர் அளவுக்கே நம்ம இந்த பக்கம் ஒயரையும் நம்ம எடுத்துக்கணும். இந்த ஒயரை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம உள்ள விட்டுக்கணும். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு ஒயர் விட்டுருக்கோமோ அந்த ஒயரை விட நம்ம ஒரு காலடி எக்ஸ்ட்ரா விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ள சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், இது இப்படி சொருகிக்கலாம். உள்ள ரன்னிங் ஒயரில் சொருகக்கூடாது. இந்த லைனை விட்டுட்டு இதுக்கு பக்கத்தில் இந்த ஒயரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைனையே நம்ம சொருகிக்கலாம். இப்படி உள்ளே சொருகிக்குங்க. பக்கமாக எல்லா ஒயருமே இந்த ஒயர் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எல்லாமே உள்ளே சொருகிடணும். அப்போ தான் வந்து ஃபியூச்சரில் நமக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ அடுத்து இது ரன்னிங் ஒயரு, இது வந்து இப்போ சொருகணும் ஒயரு. இது மேலே இருக்கிறது வந்து ஏற்கனவே நம்ம கூடையோட இருக்கிற ஒயரு. இந்த அடியில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒயர் தான் இப்போ நம்ம சொருகணும் ஒயர். இந்த ஒயரை வச்சு தான் நம்ம நாட் போடணும். இதில் சிவன் கண் நாட் போடணும். ஏன்னா நம்ம ரன்னிங் ஒயரில் நார்மல் நாட்டில் முடித்தோம், சிவன் கண் நாட்டில் ஜாயின் பண்ணணும். இந்த இடத்துல போடணும். இப்போ சிவன் கண் போட்டாச்சு. அடுத்தது வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த ஒயரில் வந்து நார்மல் not வந்து நம்ம போடணும். அடுத்தது சிவன் கண் நாட்டு. எதான் போட்டுகிட்டே வரணும். இது வந்து நம்ம ரெண்டாவது கார்னர் திருப்பியாச்சு. அடுத்தது இது வரைக்கும் போட்டு வந்து மூணாவது கார்னர் நம்ம திருப்பணும். மூணாவது கார்னர் திருப்பறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாண்டல் கலர் ஒயர் இருக்கியா, இந்த சாண்டல் கலரில் இந்த சைடில் இருக்கிற இந்த ஒயர் அளவுக்கே உள்ளே வந்து ஒயர் சொருகி எக்ஸ்ட்ரா ஒயர் வந்து சொருகி நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம நாட் போடணும். இந்த கார்னர் வந்து இப்படி தான் திருப்பணும். அதே மாதிரி இந்த நாலாவது கார்னர் திருப்பும் போது இந்த மெரூன் கலர் ஒயர் வந்து இருக்கிற அளவுக்கு ஒயர் அளந்து நம்ம உள்ள சொருகிக்கணும். எக்ஸ்ட்ரா ஒயரை இந்த மெரூன் கலர் ஒயர் அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஒயர் உள்ள சொருகி இந்த இடத்துல நான் ஃபோர்த்து கார்னரையும் நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இது வரைக்கும் போட்டு வந்து ஏணிப்படி முடிச்சு வச்சு நம்ம இந்த லைனை முடிச்சுக்கிட்டு அடுத்த லைனுக்கு நம்ம போய்க்கலாங்க. இப்படியே தான் இந்த கூடை ஃபுல்லாக போடணும். இப்படி தான் வந்து சிவன் கண் கூடைக்கு நம்ம ஈஸியாக கார்னர் திருப்பலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.